இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகை மீடியா என்னுடைய அருமை சோறு அத்தனை பேருக்கும் வணக்கம் இரவின் விழிகள் ஒரு ஓமை மாதிரி பெரிய வெற்றி அடையணும் பெரிய சந்தோஷம் மகேந்திரன் ப்ரொடியூசர் இப்போதான் அவர் சொன்னார் எனக்கு என்ன காலையிலேருந்து ரொம்ப ப்ரெஷர் போட்டு கூப்பிட்டாங்க அப்போவே நினைச்சேன் நான் இதுக்குள்ளே ஏதோ உள் கூத்துருக்கேன் அப்படின்ட்டு இங்கே வந்தே ஆகணும்னு பிடிச்சிட்டாங்க இதெல்லாம் பார்த்தாதுன்ட்டு நேற்று தானே இதுதானே சாரி இந்த சண்டே அன்னைக்கு நடிகர் சங்கம் பொதுக்குழு நடந்துச்சு ஏன்னோ ஒரு ஓடி வந்து வரவேற்றாரு நான் அவர் யார் ஒரு நடிகர் சங்கத்தை வரவேற்கிறப்ப தான் டேரக்டரு சார் உங்களுக்கு உங்களுக்காக தான் அப்போ தான் தெரிஞ்சு சார் இங்கே ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் திங்ஸ் இருக்குன்னுட்டு வாழ்த்துக்கள் ரஹேந்திரன் ஹீரோவாக நடிச்சிருக்கீங்க வில்லனாகவும் ட்ரை பண்ணியிருக்கலாம் இல்லை வில்லன் கூட பண்ணியிருக்கலாம் இது வாய்ப்பு கட்டாயமா இருக்கு கலைஞர் இல்லை நீங்கள் அண்ணா ஆறு என்னை டக்குன்னு கிளம்பிட்டாங்க நிறைய விஷயம் சொல்லிட்டு போனாங்க அதில் அவர் ஒரு பாயிண்டை சொல்லிட்டு போனார் சினிமா அப்படின்ட்டு ரிலீஸ் பற்றி இப்போ ரிலீஸ் அப்படின்னோடனே திமுக காரம் பக்கம் டக்குன்னு திரும்பிவிடுவாங்க நானே பேசியிருக்கேன் நிறையா ரிலீஸ்னொடனே ஏன் அந்த பக்கம் திரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல இப்போ ஒருவேளை அவங்க ரெட்ஜெயின் சொன்னாங்கன்னா ஏன் மீடியம் பிறியில் ரெட் ஜெயின் படம் பண்ணலையா அந்த பத்து வருஷமும் அவங்க படங்கள் பண்ணிகிட்டு தான் இருந்தாங்க உடனே இந்த பக்கம் திரும்பிவிடுவாங்க அதுக்கப்புறம் ரெட் ஜெயின் பண்ணாத படங்களே ஆயிரத்தி எட்டு எட்நூற்றி எட்டுன்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தான் தெரியும் பட் இந்த பக்கம் அவங்க பட் இது அது ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் பட் அதுக்குள்ளே ஒரு உண்மை ஒன்று இருக்குது அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு படம் இப்போவும் தான் வருது நமக்கே அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்கு ஏன்னா நானும் இயக்குனரை ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது சார் ரிலீஸ் ஆனப்போ ரெண்டு வாரம் படம் ஓடிட்டு இருந்தது இரநூத்தி ஐம்பத்தி மூணு சேர்த்து ரிலீஸ் பண்ணோன்னு நினைக்கிறேன் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணீங்க ஒரு ரெண்டாவது வாரம் ஒன் எயிட்டி சம்திங் போச்சு ஆனால் மூணாவது வாரம் படம் இல்லை அந்த பெயின் எனக்குமே இருக்கு பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த நான் ரொம்ப ரொம்ப கேட்டேன் ஒரு இருபத்தஞ்சி நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு கேட்டேன் இல்லை ஒரு ஐம்பது நாள் விட்டுறதுக்கு ஒரு ஷோஸ் கேளுங்க கொடுங்கன்னு கேட்டேன் பட் கொடுக்க முடியல அது ஒரு காலத்தில் படத்தை ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்கல்லையா அந்த டைம் இப்போ கொடுக்கறது இல்லை பட் அவங்கள குறை சொல்கிற அதே சமயத்தில் ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க அதை இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடிடியில் வந்துடுமே இது எதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி பத்து நாள் பன்னிரெண்டு நாள்னு மாறிப்போச்சு ஸோ நம்ம அதை அதை நம்ம அது மேலே கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு அந்த ரைட் ரைட்டாகிறாங் கிளைம் பண்ணுவோம் சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம் ஐம்பது நாள் அறுபது நாள்னா சார் சொன்னாங்க அறுபது எங்களுக்கு வரும் அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம் அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போனால் ஸோ ஐம்பது தேட்டரோ அறுபது தேட்டரோ ஷோஸ் வந்து மூணு ஷோவோ ரெண்டு ஷோவோ இருந்ததுன்னா அது ஐம்பது நாளோ அறுபது நாளோ இருந்தால் தான் ஆடியன்ஸ் அப்போ பார்க்க முடியும் அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் டென் ரைட் அந்த டாப் டென்னில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாள் சொல்கிறதுக்கே அஞ்சு ஆறு வாரம் ஏழு வாரம் எட்டு வாரம்லாம் எடுக்கும் இப்போ அது இல்லையே படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க மூணாவது ஷோ வந்து இருக்கு சுமாராக இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னால் ஓகே அடுத்த நாள் காலையிலேயே தேட்டர் இல்லை தூக்கிடுறாங்க ஸோ இது பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக கம்ப்ளட் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் பண்ணணுமே தவிர இப்போ ப்ரொடக்ஷன் சைடில் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு ஒரு தடவை சார் விசால் சார் பேசியிருந்தாரு சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் இனிமேல் வராதிங்க அப்படின்னு உடனே நான் தான் முதல் கண்டன குரல் கொடுத்தேன் நேரடியாகவும் போய் சந்தித்தேன் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தேன் பட் அவர் சொன்னதோட சென்ஸ் என்னவா இருக்குன்னா சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்க உஷாராக இருங்கிறது தான் சென்ஸ் ஆனால் அதை அவர் சொல்ல தெரியாமல் சொல்லிட்டாரு அவர் உஷாரா இருக்குங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படிங்கிறது தான் சென்ஸ் ஆனால் அவர் சொன்னதுனால பல ப்ரொடியூசர்ஸ் ஓடி போன கதை உண்டுன்னு வச்சுங்களேன் அது இஸ் ராங் அது ஒன்றும் பண்ண முடியாது பட் உண்மை என்னென்னா சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கு கேட்குறது உண்மையே ஒன்று தான் இந்த படம் என்ன மாதிரியான அட்டென்ஷனா ஆடியன்ஸ் ஆடியன்ஸ்கிட்ட கிரியேட் பண்ணோம் முதல் கேள்வி அந்த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் இன் பிட்வீன் அவங்க ரெண்டு பேருக்கு தெரிய வேண்டியது என்ன காரணத்துக்காக என் தேட்டருக்கு வரணும் என்ன மோட்டிவ் கிரியேட் பண்றீங்க தேட்டர்ஸ்க்கான வர்றதுக்கு அப்ப எந்த மோட்டிவுமே கிரியேட் பண்ணாம வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளையும் உருவாக்காம இருக்கிறது யார் மேல மிஸ்டேக் ஈவன் மீ ஈவன் யூ ஈவன் எனிப்படி யாரா இருந்தாலும் அவனை உள்ள வர்றதுக்கான ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணாதது நம்ம மிஸ்டேக்ஸ் ஸோ இனி வர டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் டெக்னீஷியன்ஸ் இந்த பஞ்ச் பாயிண்ட் இருந்தால் தான் வருவான் இது இதுதான் காரணம் இப்போ சொல்லுவாங்க கேஸ்ட் வச்சு படம் எடுக்கலாம் மேபி காரணமா இருக்கலாம் அவங்க மட்டும் வந்து படம் பார்த்ததுக்கு ஆசாக மாறாதான்னு நினைக்கலாம் மேபி அவங்களுக்கு மட்டுமான ப்ரீச்சிங்கா இருக்கலாம் மேபி அவங்களுக்கான முன்னேற்றமா இருக்கலாம் மேபி அவங்க ரொம்ப நாள் அடிப்பட்டதற்கான மருந்தா இருக்கலாம் எனிதிங் ஹாப்பன் பட் அந்த படத்துக்கு கூட்டம் கூடுதில்ல காசாக மாறுது இல்லை ஸோ இப்போது ப்ரொடக்ஷன் அண்ட் டைரக்ஷன் இன் விட்வின் இந்த இன்பிடிமேனு அதை காசா மாறுறதுக்கும் தேட்டர்ல படம் ஓடுறதுக்கான ரீசன் நான் சொல்றது ஒரு ரீசன் ஸ்டார்ஸ் அது வந்து நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது இட்ஸ் ரீசன் ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட்லி ரீசன் அவங்க வர்றது ஈவன் இப்போ விமல் சார் வச்சு நான் படம் பண்ணும்போது ஒரு முதல் நாள் இரண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து தியேட்டரில் முக்கால்வாசி ஆடியன்ஸ் உட்கார்ந்தது நாட்டு அதுக்கு போஸ்ட் எங்கே வரல அந்த இசையமைப்பாளருக்கு வரல ப்ரொடக்ஷன் எடிட்டர் யாருக்குமே வரல விமல் சாருக்கு தான் வந்தாங்க ஏன்னா அவர் களவாணியிலேருந்து அவர் ராணியத்தை சமாளிச்சு இருந்தார் அதுக்காக இப்போ ஹீரோஸ் கொடுக்குற சினிமா என்பது வேறு ஸோ சினிமா எடுக்க வர்றவங்க ஈவன் இப்ப இந்த படத்துல எனக்கு இதையும் சேர்த்து சொல்லிடணும் கூடுதலா இப்போ நான் சொல்லிட்டு இருந்த காரணங்கள்ல இந்த படத்துல ஒன்று இருக்கு பேய் படம் இந்த மாதிரியான த்ரில்லர்ஸ் அண்ட் கொஞ்சம் செக்ஸ் கடந்த படங்கள் சாமி படம் இது யார் நடிச்சாலும் ஓடிடுன்னு ஒரு கிராமம் ஸோ நீங்கள் இந்த கிராமர்ல தப்பிச்சிக்கலாம் உங்களுக்கு ஒரு பேசிக் பிஸ்னஸ் வந்துடும் நீங்கள் ஹீரோ யார் வில்லன் யார் வந்தோடு பெருசாக பார்க்க மாட்டாங்க வியாபாரிகள் வந்து கேட்க போகும்போதே அதான் கேட்குறாங்க எத்தனை சாங்கு இருக்குது அஞ்சு சாங் இருக்கா ரெண்டு ஃபைட் இருக்கா இது என்ன காரணம் என்ன ஜானர் படம் த்ரில்லர் த்ரில்லர்னால் உள்ளே எல்லாம் என்னன்னு போய் நோண்டி பாக்குறது இல்ல அதுக்கு ஒரு பேசிக் பிஸ்னஸ் இருக்கிறதா நினைக்கிறாங்க என்னன்னா நமக்கு தெரியும் இது என்ன படம்னுட்டு ஹிந்தியில் தெரியாது அங்கே ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் வயகன் படத்தை விடுத்துருவாங்க கர்நாடகால தெரியாது ஒரு பத்து பன்னு லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க இந்த மாதிரி பல்வேறு விதமான மொழிகள்ல அது விற்கிறாங்க விற்கும் போது ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா ஒரு பேசிக் பிசினஸ் பிக்ஸ் பண்றாங்க இப்படி ஏதோ ஒன்று வரும் ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த பிள்ளைங்க வந்து வீட்டில படம் வரைக்கும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தனை படம் வரைஞ்சா அப்படியே அச்ச அசலா ஊரே சொல்லுவேன் என்ன பிரமாதம் வரைஞ்சிருக்கீங்க அது உண்மை ஆனா வீட்டுல ஒரு குழந்தை தப்பு தப்பா கிருக்கும் அப்போ அம்மா சொல்றேன் என்ன மாதமா வரைஞ்சிருக்கேன்னு அந்த மாதிரி நமக்கு நாமே படம் எடுத்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்ம சொல்லிக்கிறோமே தவிர ஊரு சொல்லணும் அது நல்லா இருக்கு அப்பதான் அந்த படம் ஓடும் அப்புறம் நான் படம் எடுத்த ஓடல நான் நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன் நான் படம் எடுத்த ஓடல நான் படம் எடுத்த ஓடலாம் படம் நல்லா இருந்தா தான் ஓடும் இப்ப படம் நல்ல படம் என்பது வேறு அது பல விருதுகளை எடுக்கும் ரெண்டு படமும் நிறைய விருதுகளை எடுத்துச்சு அந்த மாதிரி நிறைய விருதுகளை எடுத்து அது திருப்தி தரும் அதுதான் தரும்னு எங்களுக்கு தெரியும் பட் பணமாக மாறக்கூடிய திரைப்படங்களுக்கு யார் மேல பிளேமிங் நீங்க வச்சீங்கனாலும் தப்பு ஈவன் தியேட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் இவங்க யார் மேலேயும் நீங்க பிளேமிங் பண்ணவே முடியாது பண்ண சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வேணா பண்ணலாம் எனக்கு அது கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கூட சமீபத்தில் கூட நடந்துச்சு ஒரு ஸ்டாரோட படம் வருது உடனே அந்த சமயத்தில் வெளியாக இருந்த சின்ன படங்களை பூரா எல்லாம் பின்வாங்கிறது நான் பார்த்தேன் அந்த தேட்டர்ல படம் வருதுன்னு சொல்லிட்டு முதல் நாள் போஸ்டர்ல வருது

அவங்களை பயந்துட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி நூத்தம்பது தேட்டர் நூத்தம்பது தேட்டர் நூறு தேட்ரு ஹண்ட்ரட் ஸ்டோர்ஸ் நூறு ஷோஸ்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது அவங்க நல்லா விளையாடுறாங்க ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க நான் ஏற்கனவே ஒரு ஆக்சுவலாக இப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து போய் பேசிருக்காங்க போய் பேசியிருக்காங்க டிக்கெட் நிர்ணயம்லாம் நீங்களே பாத்துக்கங்க கவர்மெண்டே இதை போய் பண்ணலாம் இதை நான் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பு நான் பேசியிருக்கேன் நான் என்ன கேட்கிறேன் முழு அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்கு பணம் போட்டால் ப்ரொடியூசர்ஸுக்கு இருக்கு ஆனா நீங்க என்ன பண்றீங்க இரண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் சொத்து தானே ஒரு திரைப்படம் பத்து கோடி இருந்தா பத்து கோடி ரூபாய் சொத்து தானே உங்க திரைப்படம் உங்க சொத்தையும் கொண்டு யார்ட்டா கொடுப்பீங்களா உங்க நிலத்தை யார்ட்டா கொண்டு கொடுப்பீங்களா யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா உங்க வீட்டை யார் பேர்ல எழுதி வைப்பீங்களா படத்தை மட்டும் ஏன் இன்னொருத்த பேர்ல எழுதி வைக்கிறீங்க என்ன பயம் உங்களுக்கு என்ன பயம் படம் எடுக்கிற வழக்கம் பத்து கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கு உங்களுக்கு தேட்டரை பிடிச்ச படம் ரிலீஸ் பண்ண தெரியாதா அப்ப நீங்க பிசினஸ் கத்துக்காம வந்திருக்கீங்க உள்ள பிசினஸ் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க பத்து கோடி பதினஞ்சு கோடி அஞ்சு கோடி எட்டு கோடி மூணு கோடி என்ன வேணா போடுங்க வாங்க இவர் படம் எடுக்கிறாரா அஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் பண்றாரா அவர் கூட ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணுங்க டிஸ்ட்ரிபியூஷன்ல கத்துக்கங்க அப்புறம் வாங்க சினிமாவுக்கு அவர் தோத்து போயிட்டு தோத்து போயிட்டு அழுகுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது கத்துக்கங்க எனக்கு ஆசையா இருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கத்துக்க போறேன் பண்ண போறேன் சீக்கிரமே பண்ணுவேன் தோக்குறேன் சீக்கிரமே பண்ணுவேன் டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் பிரச்சனை வந்து நின்றுது கடைசியா அது யார்கிட்டயாவது தூக்கி கொடுக்க வேண்டியிருக்கு நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு படத்தை ரெடி யாரா கொடுத்துட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு ஏன் கெஞ்சணும் இனி வரும் காலங்களில் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க படத்தை எடுத்துகிட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க ஏன் யாருக்கு முன்னாடியும் ஓடுறீங்க அப்புறம் திமுக பண்ணுச்சு அதிமுக பண்ணுச்சு அவர் யாருன்னா இங்கே பண்ணலை உங்கள் பயம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறதெல்லாம் பூவ மாதிரி இருக்குது பயப்படாமல் படம் பண்ணுங்க செய்யுங்க இந்த திரைப்படம் வெற்றியிடையே வாழ்த்துக்குள் நன்றி